வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் குப்பைமேனி இலையில் நிறைந்துள்ள மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்தோம்னா தெரு ஓரங்களில் அல்லது வந்து சாலைகளில் எங்கே பார்த்தாலுமே குப்பைமேனி இலை செடி இல்லாமல் இருக்காது. அது ஆரோக்கியமான மருத்துவமைகளை கொண்டது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பல பேர் வந்து குப்பைமேனி இலையினுடைய மகத்துவம் குறித்து தெரியாமல் இருப்பாங்க. ஆஸ்துமாவுக்கெல்லாம் குப்பைமேனி செடி பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாக பயன்படும். இலைகளினுடைய சாறு வந்து மூச்சுக்குழாய் அழற்சி, ஆஸ்துமா சிகிச்சைக்கெல்லாம் பயன்படும். இப்போ இந்த குப்பைமேனி இலைச்சாறு வந்து சீரகம் மிளகு சேர்த்து சளிக்கு சிறந்த மருந்தாக பயன்படுத்துவாங்க. நிமோனியா நோயாளிகளுக்கு கூட பார்த்தீங்கன்னா குப்பைமேனி இலைகள் வந்து எடுக்கப்படக்கூடிய சாறுகளின் மூலமாக சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் குப்பைமேனி இலையில் இருக்கக்கூடிய முழுவதுமான ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவமைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சிறுநீரக கோளாறுகள், மலச்சிக்கல் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் குப்பைமேனி இலை சாறு எடுத்துக்கலாம். குப்பைமேனி இலைகளினுடைய சாறு சிறுநீர் கழிப்பதில் ஏற்படக்கூடிய அடைப்பு நிலைக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் குப்பைமேனி இலைகளை சாறாக்கி அதனுடன் உப்பு சேர்த்து குடித்து வந்தீங்க அப்படின்னா மிகச்சிறந்த மலம் இலக்கியாக அந்த குப்பைமேனி இலைச்சாறு செயல்படும். தினசரி மலம் கழிக்கக்கூடிய அந்த வழக்கத்தை உங்களுக்கு வந்து உண்டாக்கும். மலச்சிக்கல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணமே நீங்கள் வந்து நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இதனால் செரிமான மண்டலம் கடுமையான அளவுக்கு உங்களுக்கு பாதிக்கப்படும். அப்போ அதிலிருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா போதுமான அளவுக்கு நீர் குடிக்கணும், நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளணும். ஸோ குப்பை மேனி இலைகளில் வளமான உள்ள நார் சத்து இருக்குது. இதை நீங்கள் ஜூஸாக ஆக்கி குடிக்கும்பொழுது அந்த நீர் சத்தும் நார் சத்தும் உங்களுக்கு ஒன்றிணையும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மலக்குடல்களில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த மலத்தை இலக்கி உங்களுக்கு எளிமையாகவே வந்து வெளியேற்றிவிடும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல் எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. நீங்கள் குப்பை மேனி இலைச்சாறு எடுத்துக்கொள்ளும் போது அந்த சிறுநீர் கழிக்கிறதுல ஏற்படக்கூடிய அடைப்பு நிலையும் சரி பண்ணிடும், மலச்சிக்கல் பிரச்சனையும் அதை சரி பண்ணிடும். ஸ்கின் டிசீஸ், அதாவது தோல் நோய்கள் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் குப்பை மேனி இலைச்சாறு பயன்படுத்தலாம். குப்பைமேனி இலைச்சாற்றில் சிறிதளவு வெள்ளை சுண்ணாம்பு கலந்துக்கணும். ஸோ இந்த கலவையை வந்து வெளிப்புறமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சருமத்தின் மீது நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா தோல் நோய்கள் வந்து உங்களுக்கு குணமாகும். சொறி, சிரங்கு, அரிப்பு, படை, தேமல் இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து ஸ்கின் டிசீஸ் இருக்குது அப்படின்னா குப்பைமேனி இலைச்சாற்றை எடுத்து சருமத்தின் மீது தடவி வந்தீங்க அப்படின்னா அந்த சிரங்கெல்லாம் உங்களுக்கு வந்து குணமாகும். குப்பைமேனி இலைச்சாற்றை தேங்காய் எண்ணெய் மற்றும் மஞ்சள் தூளோட நீங்கள் கலக்கணும். இந்த கலவையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தட் முறையில் வந்து சூடாக்கணும். ஸோ இதை வந்து சருமத்தின் மீது தடவி அது காயும் வரைக்கும் வச்சுருந்து அதுக்கப்புறம் நீங்கள் சுத்தம் பண்ணணும். காஞ்சதுக்கப்புறம் தான் சுத்தம் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா பலவிதமான தோல் பிரச்சனைகளுக்கெல்லாம் இது நன்மை பயக்கும். ஸோ இந்த காயங்கள் வந்து உங்களுக்கு வந்து சரியாயிடும். அதே போல் நீங்கள் இந்த குப்பைமேனி இலை சாறு அந்த டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து சூடாக்கி அதை வந்து காயங்கள் மற்றும் வெட்டு காயங்களுக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது சிகிச்சை அளிக்கிறதுக்கு பயன்படும். ரிங் வார்ம் பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா குப்பைமேனி இலைகளை பேஸ்ட் செஞ்சு அதில் சிட்டிகை அளவுக்கு வந்து உப்பு கலந்து அந்த பேஸ்ட்டை சொறி அல்லது தடிப்புகள் மீது தடவுனீங்க அப்படின்னா சருமம் வந்து உங்களுக்கு குணமாயிடும். எந்த விதமான ஸ்கின் டிசீஸ், தோல் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு வந்து உஷ்ண கொதிப்பால் அவதிப்படுறீங்க அப்படின்னா குப்பைமேனி இலையை அந்த இலை பசை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் எலுமிச்சை ஜூஸோட கலந்து உங்களுடைய உடம்புல வந்து பூசலாம். ஸோ இது வந்து உஷ்ண கொதிப்பை வந்து உங்களுக்கு அடக்கிடும். இதனால் பார்த்தீங்கன்னா அந்த தோல் நோய்கள், உடல் சூடு உங்களுக்கு எதுவுமே இருக்காது. குடல் புழுக்களால் நீங்கள் அவதிப்படுறீங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் ரெக்கவர் ஆகணும் அப்படின்னா குப்பைமேனி இலையை பயன்படுத்தலாம். குப்பைமேனி இலை வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை அகற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணும். குடல்கள் இருக்கக்கூடிய புழுக்களை குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அகற்றிடும். அதனால் பார்த்தீங்கன்னா குப்பைமேனி இலைகளை சாறு எடுத்து, பூண்டு சாறு எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது கூட கலந்துக்கணும். அதாவது குப்பைமேனி இலை சாறை பூண்டு சாறு இருக்கக்கூடிய இது கூட கலந்துக்கிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குப்பைமேனி இலைச்சாறுடைய அளவில் 10 மில்லி மற்றும் அப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் 10 மில்லி கொடுக்கலாம், பெரியவர்களுக்கு 15லேருந்து 30 மில்லி அளவு கொடுக்கலாம். ஸோ இது வந்து 15 நாட்களுக்கு மருத்துவ பரிந்துரையினுடைய நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதிகாலையில் கொடுக்கும்போது குடல் புழுக்களை வெளியேற்றுவதற்கு இந்த குப்பைமேனி இலைச்சாறு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பெரியவர்கள் வந்து இதிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம், இளைஞர்களும் எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகளுக்கு கொடுக்குறது முன்னாடி மருத்துவர் வந்து அணுகிக்கிட்டு தான் கொடுக்கணும். நீங்களாகவே வந்து ஓரளவுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. அது குழந்தைகளின் நிலைகளை பொறுத்தது. வாந்தியை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது குப்பைமேனி இலை. இப்போ பார்த்தீங்கன்னா வாந்தி வரக்கூடியதுக்கான அந்த காரணம் என்னென்னா குமட்டல் தன்மை உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். மூளைக்கு வந்து சிங்கல்கள் வந்து ஒழுங்காக சென்று இருக்காது. அது மாற்றி மாற்றி சிங்கலை கொடுக்கும்போது நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் ஒழுங்காக செரிமானமாகாமல் செரிமானமான உணவுகள் கூட ஒரு சில சமயம் வந்து வாந்தி வர ஆரம்பிக்கும். இதை க்யூர் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா குப்பை மேனி இலைகளை வந்து கஷாயம் மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து வாந்தி தாக்குதலை உங்களுக்கு கட்டுப்படுத்தும், குமட்டல் வலியை உங்களுக்கு வந்து சரி பண்ணிடும். புண்களுக்கும் காயங்களுக்கும் மருந்தாகக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த குப்பைமேனி இலை. ஸோ இப்போ வந்து குப்பைமேனி இலைகளினுடைய சாறு புண்கள் மற்றும் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுல பயனுள்ளதாக இருக்கும். குப்பைமேனி இலையை வந்து நீங்கள் உலர்த்தி தூளாக்கி வச்சுக்கணும். இதை வந்து நீங்கள் புண்கள் உங்களுக்கு காயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கே தடவுனீங்கன்னா இது வந்து சிகிச்சை அளிக்க ஹெல்ப் பண்ணும். தீ காயங்கள் மற்றும் எரிச்சலிலிருந்து குணப்படுத்துவதற்கு குப்பைமேனி இலையை நசுக்கி காயங்கள் மீது நீங்கள் தடவலாம். நச்சு இல்லாத பாம்பு தீண்டுச்சுன்னா அந்த வலியை குறைக்கிறதுக்கு இந்த குப்பைமேனி இலைகளை இடித்து சாப்பிடுவது நல்லது. இது வலிக்கு நிவாரணம் அளிக்கிறது. இந்த இலைகளை வந்து நீங்கள் மஞ்சளோட கலந்து பூசுனீங்கன்னா விஷப்பூச்சி கடி கூட உங்களுக்கு வந்து குணமாகும். எக்ஸப்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு கடி. அப்போ பாம்பு கடிக்கு வந்து நீங்கள் மருத்துவமனைக்கு சென்று அதுக்கான விஷமுறிவு மருந்து எடுத்துக்கொள்ளணும். மற்ற விஷப்பூச்சிக்கடி வந்து சரி பண்ணுறதுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த குப்பை மீன் இலைகளை மஞ்சளோட கலந்து பூசுனீங்கன்னா அந்த விஷப்பூச்சி கடி கூட உங்களுக்கு வந்து குணமாயிடும். கீழ்வாதம் பிரச்சனைகள் விடுபடுவதற்கு குப்பை மீன் இலையை பயன்படுத்தலாம். குப்பை மீன் இலைகளிலிருந்து சாறு எடுத்து அதில் உப்பு மற்றும் எண்ணெயை வந்து கலக்கணும். கீழ்வாதம் சிகிச்சைக்கு இந்த எண்ணெயை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். குப்பை மேனி வந்து நரம்பியல், லேட்ரல் ஸ்க்ளீரோசிஸ், சியாட்டிகா மற்றும் மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ் சிகிச்சைகளுக்கெல்லாம் பயன்படுத்தப்படுகிறது. அப்போ குப்பை மேனியை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது இந்த மாதிரி ஏராளமான மருத்துவ உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். தொடர்ந்து இதை எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.